இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ரொம்ப நாளாக எல்லோரும் கேட்டுட்டு இருந்த மட்டன் எலும்பு போட்டு dalcha ரெசிபி. இது ஒரு பிரியாணிக்கு சூப்பர் சைட் டிஷ். எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் முதல்ல ஒரு பாத்திரத்தில் 100 கிராம் துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே 100 கிராம் கடலைப்பருப்பு, ரெண்டுமே ஈவனாக ஈக்குவல் குவான்டிட்டியாக எடுத்துக்கணும். இந்த கடலைப்பருப்பையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு 2-3 வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் போல் ஊற வச்சுக்கலாம். இது நல்லா ஊறிட்டுருக்கட்டும். இப்போது நான் சின்ன வெங்காயம் 100 கிராம் எடுத்து இந்த மாதிரி 1-2 கோர்ஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போது ஒரு குக்கரில் நம்ம ஆல்ரெடி ஊற வச்ச பருப்பை உள்ளே சேர்த்துக்கலாம். இது வேகிற அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தனியாக வந்து எலும்பு ஒரு 1/4 கிலோ வாங்கி வச்சுருக்கேன். இந்த எலும்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிற சின்ன வெங்காய விழுது, இது கூடவே 1 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நான் மேலே சொல்லியிருக்க மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 3லேருந்து 4 பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இது கூட கொத்தமல்லி புதினா இலைகள் ஒரு கைப்பிடி, கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நறுக்கிட்டு உள்ளே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து கொடுத்துக்கலாம். இந்த dalcha ரெசிபியை பொறுத்தவரையும் ரொம்பவே ஈஸி. எல்லாத்தையுமே அப்படியே ராவாக சேர்த்துக்க போகிறோம். அதுதான் இதுக்கு டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ ஸ்பைசஸ் பவுடர் 1/2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1.5 டீஸ்பூன், மிளகாய் தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், சீரகத்தூள், அது கூடவே அரையிலேருந்து 3/4 டீஸ்பூன் போல் பட்டை கிராம்பு ஏலக்காய், Biryani Garam Masala பவுடர், இது எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துருக்கேன். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். இந்த Biryani Garam Masala பவுடர் எப்படி செய்கிறதுங்கிற அளவுகள் வந்து நான் பழைய வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது லிங்க்கு. இப்போ இது எல்லாமே நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா குக்கரோட லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 விசிலுக்கு நான் குக் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி குக்கர் விசில் வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பட் அந்த மீதி ஸ்டீமை வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது. அந்த ஸ்டீமில் தான் அது ஃபுல் குக் ஆகும். இப்போ நான் இதுக்கு தேவையான காய் கத்திரிக்காயும் மாங்காயும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம்னா வாழைக்காய் கூட சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய், அது கூட 2-3 துண்டு மாங்காய் சேர்த்துருக்கேன். மாங்காய் சேர்த்துருக்கிறதால நான் வந்து புளி தண்ணீர் சேர்த்துக்கல. ஒருவேளை மாங்காய் சேர்க்கலை அப்படின்னா கட்டாயம் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கணும். இது கூடவே நான் ஒரு சின்ன துண்டு கொழுப்பு சேர்த்துருக்கேன், மட்டனுடைய கொழுப்பு. அது வந்து இந்த தால்ச்சாக்கு ஃப்ளேவரை அதிகப்படுத்தி கொடுக்கும். ஸோ கட்டாயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து அந்த காய் வேகிற அளவுக்கு ஒரு 10-15 நிமிஷம் கொதிக்க விட போகிறோம். இந்த கொழுப்பை வந்து கட் பண்ணி பார்த்தீங்கன்னா அது கட் ஆகணும். அதுதான் அது சரியாக வெந்திருக்கக்கூடிய பக்குவம். சேம் டைம் அந்த மாங்காய் கத்திரிக்காய் எல்லாமே நல்லா சாஃப்டாக குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு இதை சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இந்த பக்குவத்தில் இருக்கும்போது உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா மறுபடியும் சேர்த்துக்கலாம். பட் இது எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இது கூட ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை மறுபடியும் உள்ளே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான், செம்ம டேஸ்டியான dalcha இங்கே ரெடி ஆயிடுச்சு. இது சீரக சம்பா பிரியாணி கீ ரைஸ்க்கு செம்ம காம்பினேஷன். இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.